பத்து நாட்களுக்கு மண்ணுக்காக போரா ராகுல் ஒரு பையன் சின்ன பையன் பேச நான் கேட்டேன் அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு உங்க எல்லாருக்கும் கூடிய பேசிய ஆகணும் தோணுச்சு உங்க எல்லாரும் கூட நிற்பேன் தொடர்ந்து நிற்பேன் சொல்லு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிகள் அதனால உங்களை விவசாயங்களோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான் என்னோட பயணத்தை தொடங்கும் ஒரு முடிவோட இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை எடுத்து சொன்னதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் கொள்கை நான் இங்க சொல்றதுக்கு ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது மட்டுமல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட

அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க காட்டு வழி துறைமுகத்தை அதே தானே அதே கலைப்பா தானே இங்கே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே

உங்க போராட்டத்திற்கு எதிராக போராடு பிரச்சனை அதனால இனிமேல் உங்க நாடகத்தை மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்கள பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி மக்களை முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்டார் அம்மன் மாலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை நம்பிக்கையை உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்ப

முடித்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்